ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீன்ஸ் மசாலா கறி தான் பண்ண போகிறோம். இந்த பீன்ஸ் மசாலா கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி சூடானதும் ஒரு 150 கிராம் அளவுக்கு பீன்ஸை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு பீன்ஸை வேக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ வேக வச்ச பீன்ஸை தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக நல்லா வெந்து பீன்ஸ் மசாலா கறி ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த பீன்ஸ் மசாலா கறியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.